ஆ வெயிட் பண்ணி வெயிட் பண்ண தானே.
கொசு கடிக்க போடுறா. அடி அட்ரா,
என்ன எப்படா எங்கந்திரா வருது?
அவ்வளோ கொசுரா
ஃபோன் வேற ஆஃப் ஆயிடுச்சு. எங்க இவ்வளோ கொசு வந்துச்சு? ஃபேன் போட்டுக்கலாம். ஆ கொசு எங்க வருது சாமி?
புடுங்குதுடா கொசு. ஹலோ காய்ஸ், பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க காய்ஸ். பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க. ஒருத்தா குளிருதுடா.
ஆ நான் என்ன பண்ணுது?
ம் என்னடா என்னடா சொல்றா, என்னடா? ஆ ஆ சரி சரி, இந்த பாட்டு கேட்டிருக்கியா சொல்லு. இந்த பாட்டு கேட்டிருக்கியா?
யாயும் ம்
காய்ஸ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணாமல் பார்க்காதீங்க காய்ஸ்.
ஆ
லைக் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க, பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க காய்ஸ், லைக் பண்ணிட்டு பாருங்க. ஏ ஐயோ ஹேக்காவே பாட போதே காய்ஸ், தப்பா நினச்சிக்காதீங்க, ரெட்டை கிடைக்க மாட்டேங்குது. ஐயோ அதுக்குதான் காய்ஸ் நம்ம கண்ணை எடுக்காம வந்திருக்கேன். கண்ணை எடுக்காம பாட்டை ஆஃப் பண்ணுவேன். நெட்டு கிடைக்க மாட்டேங்குது காய்ஸ், சுத்தமாக நெட்டு கிடைக்க மாட்டேங்குது காய்ஸ். ஏய்
காய்ஸ் காய்ஸ்ன்னு சொல்லிட்டு என்ன தூக்கி யூடியூப்ல போட்டு விட்டுரு போறான்.
டேய் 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 அடிக்காதடா, டேய் டேய் நான் நெட்டு விளாண்டுருக்கடா. அது பார்த்தீங்களா காய்ஸ், நெட்டு இல்லாமல் அடிச்சிருக்கான் பையன்.
சொல்லு சொல்லு.
சொல்லுங்க. ம். உங்க வீட்டில் போ. ஹலோ, ரீல்ஸ் பார்த்துங்கிறேன். ஆ, அப்புறம் என்ன சிரிப்பு? ஏன் என்ன பண்ணுறாரு? மெசேஜ் மாற்றி அனுப்பிச்சிட்டாரா? புரியுதாண்டா? ஒரு நாள் எங்கள் சித்திக்கு மெசேஜ் வந்துச்சு, சரியா?
ஆ என்னடா எங்கே பேசுற?
எங்கள் சித்திக்கு மெசேஜ் வந்துச்சு. என் சொல்கிறது மட்டும்தான். சித்தி ஃபோனில் மெசேஜ் வந்துச்சு,
ஜாஸ்தியாக சொல்லு. ஆ ஏ சொல்லிட்டு பேசுறா, ஒழுங்கா தெரிய முடியும்.
ஆறு மணிக்கு வந்துட்டு போயிரு, வந்துட்டு போயிரு.
ஆறு மணிக்கு.
டேய் சொல்றது கேளு. அந்த மெசேஜ் வந்து வேற யாருக்கும் போட வேண்டியது, எங்க சித்தி போட்டு விட்டுறாங்க.
ஐயோ ஐயோ.
மாத்தி போட்டு விட்டாங்க. எங்களுக்கு சிரிப்புனா சிரிப்பு.
ஆ
ஃபோன் பண்ணி பார்த்து யாருன்றது கண்டுபிடிச்சிட்டோங்க.
ஆ எங்கடா பாட்டு ஓடுது? எங்கடா இது எங்க பிரிக்கிற சொல்லிட்டுன்றா? யா எங்க ஓடுது பாட்டு?
எங்க?
ஓடுது எங்க ஓடுது?
ஆ ஹலோ,
அவனா? ஏய் bro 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 bro
ஆ add பண்ணு.
guys பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வெறித்தனமாக அடிச்சிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா பொழந்து எடுக்க போகிறோம் காய்ஸ். அவ்வளோதான் காய்ஸ். வாட போதுடா அடி, உங்களுக்கே ஆடலடா காய்ஸ். நான் பெரிய பிளேயர் காய்ஸ், இந்த மாதிரி ஆடணும் காய்ஸ்.
ஏன் எக்ஸாம் டெஸ்ட் இல்லையா?
காய்ஸ் எதிர் டீமில் பார்த்தீங்கன்னா நாலு பேர் ஒரே அவட்ட வச்சுருக்காங்க காய்ஸ். லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க.
ஃபோன் பேசுங்கிற
எதிர் டீமில் பார்த்தீங்கன்னா ஒரே அவட்டர் வச்சுருக்காங்க. நம்ம முடிச்சிருவோம். முடிச்சு பெரிய ஆளாகி காட்டுறோம் காய்ஸ். வாங்க காய்ஸ். நம்ம பையன் ஒருத்தன் கன் வாங்கி போட்டிருக்காங்க காய்ஸ். தெரியாமல் கன் வாங்கியிருக்கோம். கன் வேஸ்ட் காசு. லைக் பண்ணிட்டு பாருங்க
அவரே டெக்ஸ்ட் பண்ணாரா? டுவெல்த்லையா? இங்கிலீஷ் சாரா?
காய்ஸ். நம்ம இதெல்லாம் மாட்டிட்டு கீழே ஒருத்தர் முடிச்சிட்டாங்க காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம போகிறோம் காய்ஸ். சரியான அடி வாங்கிட்டாங்க காய்ஸ். அவ்வளோதான் காய்ஸ்.
எங்க
அவ்வளோதான் காய்ஸ், அவனை நம்ம முடிச்சிட்டோம். பாய் ஏன்டா எடுக்க வரீங்க காய்ஸ்? ஒருத்தன் அடிச்சிட்டாங்க காய்ஸ். மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. பாக்குறீங்க லைக் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணாம பார்க்காதீங்க. நம்ம பசங்க முடிச்சிருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை. சீக்கிரம் ஆடாடி, ரெண்டு பேரும் அடிங்களா ஸ்ட்ரைட்டா ப்ரோ, அடி bro. Bye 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 bye. Super. எங்கடா கொசு கடிக்குது பாடுறா. ஒரு லைவ் நிம்மதியாக போட முடியாதாடா, கொசு புடுக்கிற தொல்லை இருக்காடா. ஒரு கிலோ தான் காய்ஸ் அடிச்சிருக்கோம். கிலோ அடிக்கணும், பத்தாவது இதெல்லாம்.
ஆ.
நார்மலாகவே ஒரு சிஎஸ்ல பத்து கிலோ அடிப்பாங்க காய்ஸ்.
ஏ எங்க நெட்டு கிடைக்கல.
இந்த மேட்ச்னு பார்த்தா அடிக்க முடியல.
யார யாரா இருக்கும்னா?
ஆ
இங்கிலீஷா? அவர் எங்க அவங்க பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்கிக்கிறாரு, நீ வேற.
ஏய் என்னடா இப்படி அங்காவது, நீயா பாடுறா டி. இந்த இப்பெல்லாம் காணா எப்படா விளாடுறது? உடைக்கணும் போல இருக்கு காய்ஸ். பயங்கரமா எங்காவது ஓட்டா காய்ஸ். எங்க இருக்கான்னு தெரியல காய்ஸ், பார்த்துட்டுனா சொல்லுங்க.
அவர் சாருடி ஏதோ பேசுறா ஏதோ.
சரி விடு. ஏதோ என்ன பண்ண போறேன்னு தெரியல.
ஆ
விஷயம்னா தெரியல.
டேன் டேன் கூப்பிட்ற போறேன்.
புரியல.
அதான் காய்ஸ், இப்போ நம்ம இனிமே முடிச்சிட்டோம் காய்ஸ்.
நானே
அவ்வளோதான் காய்ஸ். பையன் அஞ்சு கிலோ தந்துருக்கான், ஒருத்தன் ஆறு கிலோ காய்ஸ். நம்ம ஏழு கிலோ அடிச்சிருக்கோம்.
புரியல. மேக்ஸிமம்
இனிமே தான் காய்ஸ் தரமான சம்பவம் காத்துட்டு இருக்கு.
இந்த கிராமர் மேக்ஸ்
ப்ரோ ஒரு கன்று வாங்கி போகிறதுக்கு நல்லா இருக்கும் ப்ரோ. கன்று ஒன்று வாங்கி கொடுங்க.
நல்லாவே தெரியும். லைட்டா
நூற்றி இருபத்தி நாலு தான் முடிச்சிருக்காடா.